கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். என் தந்தை வாழும் இடத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன. அப்படி இல்லையெனில் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்யப் போகிறேன் என்று சொல்லியிருப்பேனா? கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இயேசு தம் சீடர்களோடு இறுதி முறையாக உணவருந்துகிறார். யூதாசு இயேசுவை காட்டிக் கொடுக்கப் போவதை இயேசு முன்னறிவிக்கிறார். அதுபோல பேதுரு கூட தம்மை மறுதலிக்கப் போகிறார் என இயேசு கூறுகிறார். இதையெல்லாம் கேட்டதும் சீடர்களின் உள்ளத்தில் ஒரே கலக்கம். தங்கள் குருவும் தலைவருமாகிய இயேசு ஏன் இவ்வாறு பேசுகிறார் என அவர்கள் திகைக்கின்றனர். அப்போது இயேசு அவர்களுக்கு ஆறுதல் மொழி கூறினார். நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம். சீடர்கள் கவலையை விட்டொழித்து கடவுளிடத்தில் தங்கள் நம்பிக்கையை வைக்க வேண்டும். கடவுளால் அனுப்பப்பட்டு இவ்வுலகிற்கு வந்த இயேசுவிடம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதுவே இயேசு அவர்களிடம் எதிர்பார்த்த பதில். இவ்வாறு சீடர்கள் கடவுளையும் இயேசுவையும் நம்பி ஏற்பதால் அவர்களுக்கு கடவுளோடு எந்நாளும் நிலைத்து வாழ்கின்ற பேறு கிடைக்கும். இதை குறிப்பிட்டு இயேசு, என் தந்தை வாழும் இடத்தில் உறைவிடங்கள் பல உள்ளன என்றும் நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள் என்றும் கூறுகிறார். தந்தை வாழும் இடம் என இயேசு எருசலேம் கோவிலை முன்னொரு நாள் குறிப்பிட்டிருந்தார். அந்த இல்லம் இடிபட்டு விழுந்தாலும் அதை மீண்டும் கட்டி எழுப்புவதாக இயேசு கூறியிருந்தார். இயேசுதம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார் என யோவான் குறிப்பிடுகிறார். எனவே இயேசுவே தந்தை வாழும் இடம் என்பது தெளிவாகிறது. இவ்வாறு கடவுளின் இல்லமாக இயேசுவே நம்மிடையே இருப்பதால் இயேசுவின் சீடர்கள் அவரிடத்தில் உறைவிடம் பெறுவார்கள். இயேசு தம்மை நம்புவோருக்கு தம் வாழ்வில் பங்களிப்பார். அவர்கள் இயேசுவோடு இணைந்திருப்பர். இயேசுவே கடவுளின் இல்லமாக இருப்பதால் அவர்கள் தந்தையோடும் இயேசுவோடும் அன்புறவில் பிணைந்திருப்பர். இவ்வாறு கடவுளின் அன்பில் நிலைத்திருப்போருக்கு இயேசு நிலை வாழ்வை வாக்களிக்கிறார். அந்த வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நாம் இயேசுவிடத்தில் நம்பிக்கை கொள்ள வேண்டும்.
இயேசுவை வழியாக கொண்டு அவர் அறிவிக்கின்ற உண்மையை நம் வாழ்வில் ஏற்றுச் செயல்பட்டால் நிலை வாழ்வை கண்டடைவோம் என்று இயேசு கூறுகிறார். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னத்திலே கலந்து கொள்ள எம்மை அழைத்திருக்கிறீரே, உம்மை போற்றி துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் மூலமாக இந்த உலகிலே இறையாட்சியை மலரச் செய்திருக்கிறீரே. இறையாட்சியின் மைந்தர்களாக நாம் வாழவும் இறையாட்சியில் பணிபுரிய எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலும் சக்தியும் தாரும் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வு என்றும் உமக்குரியதாக இருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். உம்முடைய உயிர்ப்பின் பிரசன்னம் காட்டுகிற வழியிலே திருத்தூதர்களைப் போல நாமும் உம்மை பின்தொடர எங்களை வழி நடத்தும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை வேண்டுகிறோம் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவ பாதையில் பயணம் செய்தேன், பரமதேவனே உன்னை பிரிந்தேன். போகும் வழியில் உந்தன் ஒளியை கண்டும் அதனை விலகிச் சென்றேன். இரவும் பகலும் என்னை காத்தீர், இருந்தும் இயேசுவே உன்னை மறந்தேன். இரவும் பகலும் என்னை காத்தீர், இருந்தும் இயேசுவே உன்னை மறந்தேன். மதியை இழந்தேன், மயங்கி தவித்தேன். மதியை இழந்தேன், மயங்கி தவித்தேன். மாசில்லாவும் மனதை மறந்தேன், மனதை மறந்தேன். மறந்தாலும் நான் மறந்தாலும் என்னை காக்கின்றாய். உன் மரணத்தினால் என்னை மீட்கின்றாய்.